45வது அத்தியாயம். கடவுள் பற்றிய கருத்து. கடவுள் பற்றிய கருத்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதகுலத்தை கவர்ந்துள்ளது. நாகரீகம் தோன்றிய காலத்திலிருந்தே மனிதர்கள் வானத்தை பார்த்து இருப்பின் மர்மங்களுக்கு விடை தேடுகிறார்கள். உலகெங்கிலும் உள்ள கலாச்சாரங்கள், நம்பிக்கைகள் மற்றும் மரபுகளை வடிவமைத்து ஒரு உயர்ந்த சக்தியின் யோசனை ஒரு வழிகாட்டும் சக்தியாக இருந்து வருகிறது. கலாச்சாரங்கள் மற்றும் நாகரிகங்கள் முழுவதும் பெரிய திருவிழாக்கள், புனித சடங்குகள் அல்லது பண்டைய இடிபாடுகளின் அமைதியான மரியாதை ஆகியவற்றின் மூலம் ஒரு உயர்ந்த சக்தியின் மர்மத்திற்கு நாம் ஈர்க்கப்படுகிறோம். மனித கதையில் தெய்வீகம் எப்போதும் மையக்கருவாக இருந்து வருகிறது. எல்லைகளையும் மொழிகளையும் கடந்து நம் அனைவரையும் இணைக்கும் நூல் இது. ஆனால் தெய்வீகமானது ஒரு தொலைதூர நிறுவனம் அல்ல, மாறாக ஒரு நாடாவாக இருந்தால் என்ன செய்வது? தெய்வீகத்தை ஒரு சிக்கலான வடிவமாக கற்பனை செய்து பாருங்கள். ஒவ்வொரு நூலும் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களை குறிக்கிறது. இந்த நாடா நிலையானது அல்ல, இது ஒவ்வொரு கணத்திலும், ஒவ்வொரு அனுபவத்திலும், ஒவ்வொரு தொடர்புகளிலும் உருவாகிறது. அன்பு, இயல்பு, அறிவு, உண்மை போன்ற நற்பண்புகள் போற்றுதலுக்குரிய பண்புகளாக இல்லாமல் கடவுளின் முகத்தையே பார்ப்பதாக இருந்தால் என்ன செய்வது? இந்த நற்பண்புகள் வெறும் சுருக்கங்கள் அல்ல, அவை தெய்வீகத்தின் உறுதியான வெளிப்பாடுகள். நேசிப்பவருடன் கைகளை பிடிக்கும்போது, ஒரு பூவின் அழகைக் கண்டு வியக்கும்போது அல்லது அறிவை தேடும்போது நாம் தெய்வீகத்துடன் ஈடுபடுகிறோம். ஆய்வுப் பயணத்தைத் தொடங்க இந்த கட்டுரை உங்களை அழைக்கிறது. நமது எண்ணங்களின் அடர்ந்த காடுகள், நமது அபிலாஷைகளின் சிகரங்கள் மற்றும் நமது பிரதிபலிப்புகளின் அமைதியான பூங்காக்கள் வழியாக நம்மை அழைத்துச் செல்லும் பயணம் இது. நம் வாழ்வியல் அன்றாட தருணங்களில் தெய்வீகத்தை வெளிக்கொணர்ந்து படிப்படியாக ஒன்றாக நடப்போம். இந்த நற்பண்புகளின் இதயத்தை நாம் ஆராய்வோம். அவற்றின் தெய்வீக சாரத்தை வெளிக்கொணர்ந்து அவை எவ்வாறு மிகவும் நிறைவான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை நோக்கி ஒரு பாதையை விளக்குகின்றன. மேற்பரப்பிற்கு அடியில் இருக்கும் ஆழமான உண்மைகளை நாம் புரிந்து கொள்ள முற்படுகையில் தியானம், கலந்துரையாடல் மற்றும் இயற்கையுடன் தொடர்பு கொள்வது நமது கருவிகளாக இருக்கும். பிரபஞ்சத்தின் இரகசியங்களை நமக்குள்ளும் நம்மைச் சுற்றியுள்ள எல்லாவற்றிலும் திறக்கும்போது என்னுடன் சேருங்கள். இரவு வானம், மலை சிகரங்கள், அறிவியலின் கண்டுபிடிப்புகள் மற்றும் புத்தகங்களின் ஞானம் அனைத்தும் தெய்வீகத்தை புரிந்து கொள்வதற்கான திறவுகோல்களைக் கொண்டுள்ளன. ஒவ்வொரு நட்சத்திரமும், ஒவ்வொரு உச்சிமாநாடும், ஒவ்வொரு வெளிப்பாடும் புதிரின் ஒரு பகுதி.
தெய்வீகமானது நம்மை விட்டு பிரிந்ததல்ல, மாறாக நாம் யார் என்பதன் உள்ளார்ந்த பகுதி என்ற ஆழமான கருத்தை தழுவி நமது பயணத்தை தொடங்குவோம். நாம் உருவாக்கும் வட்டங்களில், நாம் பகிர்ந்து கொள்ளும் உணவுகள் மற்றும் நாம் சிந்திக்கும் பிரதிபலிப்புகள் தெய்வீகமானது நமது இருப்புடன் பின்னிப் பிணைந்திருப்பதைக் காண்கிறோம். ஒவ்வொரு நீர்வீழ்ச்சியும், மலைத்தொடர்களும், காட்டுப் பாதைகளும், கடல் அலைகளும் தெய்வீகத்தைப் பற்றி பேசும் இயற்கையின் பிரமிப்பூட்டும் நிலப்பரப்புகளின் வழியாக நமது ஆய்வு நம்மை அழைத்துச் செல்லும். இயற்கையின் மகத்துவம் எல்லாவற்றிலும் பாயும் படைப்பு சக்தி, அன்பின் எல்லையற்ற ஆழம். இது தம்பதிகளிடையே பகிர்ந்து கொள்ளும் மென்மையான தருணங்கள், குடும்பங்களின் மகிழ்ச்சியான விளையாட்டு, நண்பர்களின் அன்பான அரவணைப்பு மற்றும் ஒரு தாய்க்கு இடையிலான வளர்ப்பு பிணைப்பு ஆகியவற்றில் வெளிப்படுகிறது. மற்றும் குழந்தை. அன்பு என்பது தெய்வீகத்தின் சக்தி வாய்ந்த வெளிப்பாடு, ஒன்றிணைக்கும் மற்றும் குணப்படுத்தும் ஒரு சக்தி மற்றும் அறிவின் ஒளிரும் சக்தி. நூலகங்களில் வகுப்பறைகள், ஆய்வகங்கள் மற்றும் பத்திரிகைகள் அறிவின் நாட்டம் தெய்வீகத்தை புரிந்து கொள்வதற்கு நம்மை நெருக்கமாக கொண்டு வருகிறது. ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் ஒவ்வொரு நுண்ணறிவும் பெரிய அறிவொளியை நோக்கியபடியாகும். இணங்குவதையும் வஞ்சகத்தையும் அடிக்கடி ஊக்குவிக்கும் உலகில் உண்மையாகவும் உண்மையாகவும் வாழ்வதற்கான சவால்களை நாம் எதிர்கொள்வோம். கூட்டத்தில் நின்று நீதிக்காக பேசுவது, தனக்குள் உண்மையாக இருப்பது நமக்குள் இருக்கும் தெய்வீகத்தை பிரதிபலிக்கும் தைரியத்தின் செயல்கள். ஆனால் அதன் மூலம் இந்த நற்பண்புகளை பின்தொடர்வது ஒரு உன்னதமான முயற்சி மட்டுமல்ல, புனிதமான அழைப்பு. மற்றவர்களுக்கு உதவுதல், சுற்றுச்சூழலை கவனித்துக் கொள்வது மற்றும் நினைவாற்றலை கடைபிடிப்பது நம் அன்றாட வாழ்க்கையில் தெய்வீகத்தை மதிக்கும் வழிகள் என்பதை நாம் கண்டுபிடிப்போம். படைப்பின் மூலத்தை தட்டிக் கேட்பது நம்மை விட மிகப்பெரிய விஷயத்துடன் இணைவதற்கான அழைப்பு. ஒரு நதிக்கரையில் நாம் தியானம் செய்யும்போது, சூரிய உதயத்தைக் காணும்போது, நட்சத்திரங்களை பார்க்கும்போது அல்லது நீரின் ஓட்டத்தை உணரும்போது, எல்லா உயிர்களுக்கும் அழகுக்கும் ஆதாரமான தெய்வீகத்துடனான நமது தொடர்பை நினைவுபடுத்துகிறோம். அன்பு. ஒரு சொல் மிகவும் எளிமையானது, ஆனால் ஒரு கருத்து மிகவும் ஆழமானது. இது விளக்கப்பட்ட ஒரு சொல் மனித வரலாறு முழுவதும் எண்ணற்ற கவிதைகள், பாடல்கள் மற்றும் கதைகளில் எழுதப்பட்டுள்ளது. இது நம் இருப்பின் உயிர்நாடியாகும், நம்மை ஒன்றாக இணைக்கும் சக்தி மற்றும் இணைப்புக்கான நமது விருப்பத்தை எரிபொருளாக கொண்டுள்ளது. அன்பு இல்லாமல் நம் வாழ்க்கை அர்த்தமும் நோக்கமும் இல்லாமல் இருக்கும். ஆனால் அதன் தூய்மையான வடிவத்தில் காதல் என்றால் என்ன?
விசேஷமான ஒருவரை சந்திக்கும்போது நாம் உணரும் உணர்ச்சிகளின் அவசரமா அல்லது அது ஆழமான, நீடித்த ஒன்றா? இது ஒரு விரைவான உணர்ச்சி அல்லது ஒரு காதல் இலட்சியத்தை விட அதிகம். காதல், அதன் சாராம்சத்தில், ஒரு அர்ப்பணிப்பு, தடிமனாகவும் மெல்லியதாகவும் இருக்கும் ஒருவருக்கு இருக்கும் வாக்குறுதி. காதல், அதன் உண்மையான அர்த்தத்தில், எல்லையற்ற ஒரு பாலம். அது நம்மை விட மேலான, நித்தியமான மற்றும் மாறாத ஒன்றோடு நம்மை இணைக்கிறது. நண்பர்களின் சிரிப்பு, குடும்பத்தின் அரவணைப்பு மற்றும் அந்நியர்களின் கருணை ஆகியவற்றின் மூலம் எண்ணற்ற வழிகளில் அன்பை அனுபவிக்கிறோம். ஒரு பெற்றோரின் நிபந்தனையற்ற அன்பு, அசைக்க முடியாத மற்றும் தன்னலமற்ற அன்பு, தியாகம் மற்றும் தாங்கும் அன்பு. ஒரு நண்பரின் கடுமையான விசுவாசம், பகிரப்பட்ட அனுபவங்கள் மற்றும் பரஸ்பர மரியாதை மூலம் பிணைக்கப்பட்ட பிணைப்பு. ஒரு காதலனின் மென்மையான அரவணைப்பு, உடல் ஈர்ப்பை தாண்டி உள்ளத்தை தொடும் ஒரு இணைப்பு. ஆயினும் கூட, இவை ஒரு பெரிய உண்மையின் அம்சங்கள் மட்டுமே. காதல் என்பது மனித உறவுகளுடன் மட்டும் நின்றுவிடுவதில்லை. இது அனைத்து இருப்புகளையும் ஊடுருவிச் செல்லும் ஒரு பிரபஞ்ச சக்தி. நாம் மேற்பரப்பிற்கு அப்பால் பார்க்கும்போது, இருத்தலின் துணிக்குள் காதல் பிணைக்கப்பட்டிருப்பதைக் காண்கிறோம். இது பூமி வாழ்க்கையை வளர்க்கும் விதத்தில் உள்ளது, வாழ்வாதாரத்தையும் தங்குமிடத்தையும் வழங்குகிறது. சூரியன் பூமியை அதன் வெப்பத்தால் வளர்க்கிறது, தாவரங்களுக்கும் விலங்குகளுக்கும் ஒரே மாதிரியாக உயிர் கொடுக்கிறது. தாகம் நிறைந்த நிலத்தில் மழை பெய்து, அதன் தாகத்தை தணித்து, புதிய வளர்ச்சியை தழைக்க அனுமதிக்கிறது. ஒரு தாய் பறவை தன் குட்டிகளுக்கு உணவளிக்கிறது, அடுத்த தலைமுறையின் உயிர்வாழ்வை உறுதி செய்யும் தன்னலமற்ற கொடுப்பனவு. இந்த தன்னலமற்ற கொடுப்பனவு செயல்கள் தர்க்கம் அல்லது பகுத்தறிவால் இயக்கப்படவில்லை, ஆனால் அனைத்து உயிரினங்களையும் இணைக்கும் ஒரு உள்ளார்ந்த சக்தியால் இயக்கப்படுகிறது. இது இனங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளை தாண்டிய ஒரு சக்தி, நம் அனைவரையும் ஒன்றாக இணைக்கும் ஒரு சக்தி. துன்பங்களை எதிர்கொண்டாலும் காதல் இன்னும் பிரகாசமாக பிரகாசிக்கிறது. ஒருவரையொருவர் ஆதரிக்கவும் உயர்த்தவும் மக்கள் ஒன்றிணைவதால் நெருக்கடி காலங்களில்தான் அன்பின் உண்மையான சக்தியை நாம் காண்கிறோம். இருளில் இருந்து நம்மை வழிநடத்தும் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் இழந்துவிட்டதாக தோன்றும் போது நமக்கு வழிகாட்டும் ஒளி. மன்னிக்கவும், கடந்த கால வலிகளை விட்டுவிடவும், இரக்கத்துடனும் புரிதலுடனும் முன்னேற அனுமதிக்கும் வலிமை. உடல் மற்றும் உணர்ச்சி ரீதியான நமது காயங்களை ஆற்றும் இரக்கம், அமைதியையும் முழுமையையும் பெற உதவுகிறது. காதல் மொழி, கலாச்சாரம் மற்றும் காலத்தின் எல்லைகளை கூட மீறுகிறது. வேறுபாடுகள் இன்றி அனைவரையும் ஒன்றிணைக்கும் சக்தி அது.
இது இதயத்தால் பேசப்படும் ஒரு உலகளாவிய மொழி, மொழிபெயர்ப்பு தேவையில்லாத மொழி. இது அனைவராலும் புரிந்து கொள்ளப்படுகிறது, அனைவராலும் உணரப்படுகிறது, அனைவராலும் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. தெய்வீகத்தை உண்மையாக புரிந்து கொள்ள நாம் முதலில் அன்பின் மாற்றும் சக்திக்கு நம்மை திறக்க வேண்டும். அன்பின் மூலம்தான் நாம் தெய்வீகத்துடன் இணைகிறோம், நம் அன்றாட வாழ்வில் புனிதமானதை அனுபவிக்கிறோம். ஏனென்றால் நேசிப்பதிலும் நேசிக்கப்படுவதிலும்தான் நமது உண்மையான இயல்பை நாம் உணர முடியும். நாம் நேசிப்பவர்களின் கண்களில் நம்மை பிரதிபலிப்பதைக் காண்கிறோம், மேலும் நாம் அனைவரும் ஒரு பெரிய முழுமையின் ஒரு பகுதி என்பதை புரிந்து கொள்கிறோம். நாங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட தீவுகள் அல்ல, பொதுவான பயணத்தை பகிர்ந்து கொள்ளும் ஒன்றோடொன்று இணைந்த உயிரினங்கள் என்பதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். எங்கள் வாழ்க்கை பின்னி பிணைந்துள்ளது, எங்கள் விதிகள் இணைக்கப்பட்டுள்ளன, எங்கள் விதிகள் பகிர்ந்து கொள்கின்றன. அந்த உணர்தலில் ஒரு அன்பை மிகவும் பரந்த, மிகவும் சூழ்ந்துள்ளதைக் காண்கிறோம். அது தெய்வீகமாக மட்டுமே விவரிக்கப்படும். இது நேரத்தையும் இடத்தையும் கடந்த ஒரு காதல், நித்தியமானது மற்றும் மாறாத அன்பு, நம் இருப்பின் சாராம்சமான அன்பு. ஒரு தெளிவான இரவில் வெளியே சென்று பிரபஞ்சத்தின் பரந்த விரிவாக்கத்தை பார்க்கவும். நட்சத்திரங்கள் சிறிய ஒளி விளக்குகள் போல எல்லையற்ற இருளில் மின்னும். ஒவ்வொன்றும் பிரபஞ்சத்தின் பரந்த தன்மையையும் அதில் உள்ள நமது சிறிய இடத்தையும் நினைவூட்டுகின்றன. நீங்கள் அங்கு நிற்கும்போது அதன் மகத்துவம் உங்கள் மீது கழுவி ஆச்சரியத்தையும் பணிவையும் உங்களை நிரப்பட்டும். பைன் ஊசிகள் மற்றும் ஈரமான பூமியின் வாசனையுடன் காற்று உங்கள் தோலை தழுவுவதை உணருங்கள். இந்த மென்மையான காற்று தொலைதூர நாடுகளில் இருந்து ஒரு தூதர், இயற்கை உலகின் இரகசியங்களை கிசுகிசுக்கிறது. உங்கள் கண்களை மூடிக்கொண்டு காற்று உங்களை அமைதி மற்றும் அமைதியான இடத்திற்கு கொண்டு செல்லட்டும். அங்கு நவீன உலகின் கவலைகள் மறைந்துவிடும். உங்களைச் சூழ்ந்திருக்கும் ஒலிகளின் சிம்பொனி, சலசலக்கும் இலைகள், சிலிர்க்கும் கிரிக்கெட்டுகள், இடியின் தொலைதூர இரைச்சல் ஆகியவற்றை கேளுங்கள். ஒவ்வொரு ஒலியும் இயற்கையின் பிரமாண்டமான இசைக்குழுவில் ஒரு குறிப்பு ஆகும். இது காலங்காலமாக எதிரொலிக்கும் மெல்லிசையை இசைக்கிறது. கூறுகளால் இயற்றப்பட்ட இந்த சிம்போனி பண்டைய காலங்கள் மற்றும் எப்போதும் மாறிவரும் பருவங்களின் கதைகளைச் சொல்கிறது. இந்த தருணங்களில் நாம் நம்மை விட மிகப்பெரிய ஒன்றின் ஒரு பகுதியாக இருக்கிறோம் என்பதை நினைவுபடுத்துகிறோம். பரந்த நிலப்பரப்புகளும் முடிவில்லாத வானங்களும் நம் வாழ்வியல் பின்னணியாக செயல்படுகின்றன. பெரிய விஷயங்களில் நம் இடத்தைப் பற்றி சிந்திக்கத் தூண்டுகிறது. இருப்பின் மர்மங்கள் மற்றும் பிரபஞ்சத்துடனான நமது தொடர்பைப் பற்றி சிந்திக்க அவை நம்மை அழைக்கின்றன.
நாம் இயற்கையின் ஒரு பகுதியாக இருக்கிறோம். இயற்கை அதன் எல்லையற்ற ஞானத்தில் கடவுளைப் பற்றி நமக்கு கிசுகிசுக்கிறது. பூக்கும் மலர்கள், அவற்றின் துடிப்பான நிறங்கள் மற்றும் மென்மையான இதழ்கள் தெய்வீகத்தின் அழகு மற்றும் படைப்பாற்றலுக்கு சான்றாகும். சூரியனின் கதிர்கள் மரங்கள் வழியாக வடிகட்டுவது நம்மை வழிநடத்தும் ஒளியையும் நம்மை தாங்கும் அரவணைப்பையும் நினைவூட்டுகிறது. இயற்கை என்பது நம் வாழ்வியல் பின்னணி மட்டுமல்ல, ஆழமான உண்மைகளைக் கொண்ட புனிதமான ஆலயம். உயரமான மரங்கள் மற்றும் பசுமையான அடிமரங்கள் கொண்ட அமைதியான காடுகள் அடைக்கலம் மற்றும் சிந்தனை இடங்கள். கம்பீரமான மலைகள் உயரமாகவும் பெருமையாகவும் நிற்கின்றன, மேலும் உயரங்களை அடையவும் நம் பாதையில் உள்ள தடைகளை கடக்கவும் நம்மை ஊக்குவிக்கின்றன. இது பிறப்பு, இறப்பு மற்றும் புதுப்பித்தல் சுழற்சிகளைப் பற்றி நமக்கு கற்பிக்கிறது. கணிக்கக்கூடிய தாளங்களுடன் மாறிவரும் பருவங்கள், வாழ்க்கை என்பது ஆரம்பம் மற்றும் முடிவுகளின் தொடர்ச்சியான சுழற்சி என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. பூக்கும் பூக்களும் உதிர்ந்த இலைகளும் வளர்ச்சி மற்றும் மாற்றத்தின் சின்னங்கள், மாற்றத்தை தழுவி வாழ்வியல் ஒவ்வொரு கட்டத்திலும் அழகைக் காண தூண்டுகிறது. நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியின் சக்தி வாய்ந்த சின்னமான கான்கிரீட் வழியாக ஒரு சிறிய நாற்று தள்ளும் நிகழ்ச்சியை நாங்கள் காண்கிறோம். இந்த சிறிய ஆனால் வலிமையான ஆலை முரண்பாடுகளை மீறி கடுமையான சூழ்நிலைகளிலும் வாழ்க்கை செழிக்க ஒரு வழியை கண்டுபிடிக்கும் என்பதை நமக்கு கற்பிக்கிறது. நாம் எதிர்கொள்ளும் தடைகளை பொருட்படுத்தாமல் வலுவாக இருக்கவும் முன்னோக்கி நகர்த்தவும் இது நமக்கு நினைவூட்டுகிறது. முட்டையிடுவதற்காக மேல் நோக்கி நீந்திய சால்மன் மீனின் அசைக்க முடியாத உறுதி. சவால்கள் மற்றும் ஆபத்துகள் நிறைந்த இந்த நம்ப முடியாத பயணம் வாழ்க்கையின் வலிமைக்கும் உறுதிக்கும் ஒரு சான்றாகும். முன்னோக்கி செல்லும் பாதை கடக்க முடியாததாக தோன்றினாலும் சால்மன் தனது இலக்கை இடைவிடாமல் பின்தொடர்வது கவனம் மற்றும் உறுதியுடன் இருக்க நம்மை தூண்டுகிறது. துன்பங்களை எதிர்கொண்டாலும் வாழ்க்கை ஒரு வழியை கண்டுபிடிக்கும் என்பதை இயற்கை நமக்கு நினைவூட்டுகிறது. மிகவும் சவாலான சூழலில் செழித்து வளரும் தாவரங்கள் மற்றும் விலங்குகள் கடினமான சூழ்நிலையிலும் உயிர் வாழ்வது சாத்தியம் என்பதை நமக்குக் காட்டுகின்றன. அவை நம்மை அனுசரித்துச் செல்லவும் விடாமுயற்சியுடன் இருக்கவும் துன்பங்களை எதிர்கொள்ளும் வலிமையை கண்டறியவும் கற்றுக் கொடுக்கின்றன. ஒரு சிலந்தி வலையை உன்னிப்பாக பாருங்கள், சிக்கலான வடிவமைப்பின் அற்புதம். துல்லியமாகவும் அக்கறையுடனும் பின்னப்பட்ட இந்த நுட்பமான அமைப்பு இயற்கையின் படைப்பாற்றல் மற்றும் புத்தி கூர்மைக்கு சான்றாகும். சிலந்தி பொறுமையாக அதன் வலையை வடிவமைத்து நம் சொந்த வாழ்க்கையில் விடாமுயற்சி மற்றும் விவரங்களுக்கு கவனம் செலுத்துவதன் முக்கியத்துவத்தை நமக்கு நினைவூட்டுகிறது.
பூக்களை மகரந்தச் சேர்க்கை செய்யும் தேனீக்களின் நுட்பமான நடனத்தை கவனியுங்கள். இது அனைத்து உயிரினங்களின் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதற்கான சான்றாகும். இந்த சிறிய உயிரினங்கள் தங்கள் கூட்டைத் தக்கவைக்க அயராது உழைத்து, பெரிய சுற்றுச்சூழல் அமைப்பில் ஒவ்வொரு தனி மனிதனின் ஒத்துழைப்பின் சக்தியையும் முக்கியத்துவத்தையும் நமக்குக் காட்டுகின்றன. அவர்களின் நடனம் நாம் அனைவரும் இணைக்கப்பட்டுள்ளோம் என்பதையும், நமது செயல்கள் தொலைநோக்கு விளைவுகளை ஏற்படுத்துகின்றன என்பதையும் நினைவூட்டுகிறது. இயற்கை என்பது ஒன்றுக்கொன்று சார்ந்திருக்கும் இழைகளால் பின்னப்பட்ட நாடா. பலதரப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் ஒன்றோடொன்று இணைந்த வேர்கள் கொண்ட அடர்ந்த வனவிதானம் நம் அனைவரையும் தாங்கி நிற்கும் சிக்கலான வாழ்க்கை வலையை விளக்குகிறது. ஒவ்வொரு உயிரினமும் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் இயற்கை உலகின் சமநிலையை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நாம் இயற்கை உலகத்திலிருந்து பிரிந்தவர்கள் அல்ல, மாறாக அதன் நுட்பமான சமநிலையின் ஒருங்கிணைந்த பகுதி என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. நமது சிறிய மற்றும் பெரிய செயல்கள் சுற்றுச்சூழலுக்கும் அதில் வாழும் உயிரினங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. இயற்கையோடு இயைந்து வாழ்வதன் மூலம் அதன் அழகையும் அழகையும் பாதுகாக்கலாம், வருங்கால சந்ததியினருக்கு அதன் உயிர். இயற்கையுடன் தொடர்பு கொள்வது என்பது தெய்வீகத்துடன் தொடர்பு கொள்வது. இயற்கை உலகின் காட்சிகள் மற்றும் ஒலிகளால் சூழப்பட்ட ஒரு காடு வழியாக நடப்பது, நம்மை விட மேலான ஒன்றின் ஆழமான தொடர்பை நாம் உணர முடியும். இயற்கையுடனான இந்த தொடர்பு அமைதி மற்றும் தெளிவை கண்டறியவும், நமது உண்மையான சுயத்துடன் மீண்டும் இணைக்கவும் அனுமதிக்கிறது. படைப்பின் பிரமிப்பு மற்றும் அதிசயத்தை அனுபவிப்பது, நமது தனிப்பட்ட வாழ்க்கையின் எல்லைகளைத் தாண்டிய சொந்த உணர்வை உணருவது. பிரமிக்க வைக்கும் காட்சிகள் மற்றும் அமைதியான அழகுடன் கூடிய மூச்சடைக்கக்கூடிய நிலப்பரப்புகள் நம்மைச் சுற்றியுள்ள உலகத்தை பாராட்டவும், வாழ்க்கை அளிக்கும் அற்புத தருணங்களை போற்றவும் நம்மை தூண்டுகின்றன. காடுகளின் அமைதி, கடலின் அலைகள் அல்லது நட்சத்திரங்கள் நிறைந்த இரவு வானத்தின் பரந்த தன்மையில் நாம் ஆறுதலையும் உத்வேகத்தையும் எல்லாவற்றிலும் ஊடுருவி நிற்கும் தெய்வீக இருப்புக்கான ஆழமான தொடர்பைக் காண்கிறோம். அமைதி மற்றும் அழகின் இந்த தருணங்கள் வாழ்வியல் புனிதத்தன்மையையும் இயற்கை உலகத்துடனான நமது உறவை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தையும் நமக்கு நினைவூட்டுகின்றன. மனித மனம் என்பது ஆர்வமும் வியப்பும் கொண்ட எல்லையற்ற மண்டலம். நம் முதல் மூச்சை எடுக்கும் தருணத்திலிருந்து அறிவுக்கான தீராத தாகத்தால் நாம் உந்தப்படுகிறோம். நம்மைச் சுற்றியுள்ள உலகத்தை புரிந்து கொள்ளவும், அதன் மர்மங்களை அவிழ்க்கவும், அதன் ரகசியங்களைத் திறக்கவும் நாங்கள் ஏங்குகிறோம்.
இந்த அறிவை பின்தொடர்வது ஒரு கல்விப் பயிற்சி மட்டுமல்ல, ஒரு புனிதமான அழைப்பு, அறிவொளியை நோக்கிய பயணம். உண்மையான அறிவு என்பது வெறுமனே உண்மைகள் மற்றும் புள்ளி விவரங்களின் திரட்சி அல்ல, இது வெளித்தோற்றத்தில் வேறுபட்ட கருத்துக்களை இணைக்கவும், பொய்யிலிருந்து உண்மையைக் கண்டறியவும் மேற்பரப்புக்கு அப்பால் பார்க்கும் திறன் ஆகும். இது தொடர்ச்சியான கற்றல், கேள்வி எழுப்புதல் மற்றும் நம்மைப் பற்றியும் நாம் வாழும் பிரபஞ்சத்தைப் பற்றியும் நமது புரிதலை விரிவுபடுத்துகிறது. அநீதிக்கு சவால் விடுவதற்கும் மிகவும் நியாயமான மற்றும் சமமான உலகத்தை உருவாக்குவதற்கும் அறிவுபூர்வமான முடிவுகளை எடுக்க அறிவு நமக்கு அதிகாரம் அளிக்கிறது. மறுபுறம், அறியாமை இருளின் ஒரு வடிவம். இது பயம், பாரபட்சம் மற்றும் வெறுப்பை வளர்க்கிறது. இது முன்னேற்றத்தை தடுக்கிறது மற்றும் துன்பத்தின் சுழற்சியை நிலைநிறுத்துகிறது. அறியாமையை தேர்ந்தெடுப்பது என்பது உண்மையின் ஒளியிலிருந்து விலகி தவறான எண்ணத்தின் நிழலில் சிக்கித் தவிப்பது. அறிவை பின்தொடர்வது ஒரு வாழ்நாள் முயற்சி, பணிவு, ஆர்வம் மற்றும் திறந்த மனது தேவைப்படும் பயணம். இது ஒரு புனிதமான கடமையாகும், ஏனென்றால் நமது சொந்த புரிதலை விரிவுபடுத்துவதில் மனிதகுலத்தின் கூட்டு ஞானத்திற்கு பங்களிக்கிறோம். அவ்வாறு செய்வதன் மூலம் சத்தியத்தின் ஒளிமயமான ஒளியால் ஒளிரும் உலகத்திற்கு நெருக்கமாக செல்கிறோம்.